அனைவருக்கும் வணக்கம். முதலாம் ஆண்டு பிஏ, பிஎஸ்சி மற்றும் பிகாம் படிக்கும் மாணவர்களுக்கான பகுதி ஒன்று தமிழ் பாடத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்ருக்குறோம். இதில் அலகு இரண்டில் இரண்டாவதாக இடம்பெற்றிருப்பது நாச்சியார் திருமொழி. இந்த நாச்சியார் திருமொழி தான் இப்போ பார்க்க போகிறோம். நாச்சியார் திருமொழியில் மொத்தமாக இது வந்து ஆண்டாள் பாடியது. ஆண்டாள் நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. வைணவ ஆழ்வார்களுள் ஒரே பெண்ணாழ்வாராக இருக்கும் ஆண்டாள் பாடியது நாச்சியார் திருமொழி. இதில் உங்களுக்கு மொத்தமாக ப இது பாசுரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வர பாடல்கள் எல்லாத்த நான்கு அடிகள் கொண்ட பாடல்களாக இருக்கின்றது. இதற்கு பெயர் பாசுரங்கள் அப்படின்னு பெயர். இதில் இருக்கின்ற பதி ஆறாம் பத்து, இதில் ஆறாவது பகுதியில் இடம்பெற்றிருக்கின்ற பதினோரு பாசுரங்கள் உங்களுக்கு பாடமாக வச்சுருக்காங்க. ரொம்ப எளிமையான பாசுரங்கள். முதல்ல இதில் இந்த ஆசிரியர் பற்றி, ஆண்டாள் பற்றி பார்க்கணும் அப்படின்னா, இவர் பன்னிரெண்டு ஆழ்வார்களுள் ஒருவர், ஒரே ஒரு பெண்ணாழ்வார். ஸ்ரீவில்லிபுத்தூர், திருவில்லிபுத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற பெயரில் இருக்குது. அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் இந்த பெரியாழ்வார் அப்படிங்கிற ஒரு ஆழ்வார், எப்பொழுதுமே கண்ணனுக்கு ஆழ்வார்கள் அப்படின்னாலே வைணவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். கண்ணனுக்கு தொண்டு செய்பவர்கள், திருமாலை வணங்குபவர்கள், திருமாலை பின்தொடர்பவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ அந்த பெ பெரியாழ்வார் வந்து எப்பொழுதுமே கண்ணனுக்கு தன் தன்னுடைய நந்தவனத்திலிருந்து மலர்கள் பறித்து அதை மாலையாக்கி கண்ணனுக்கு அதை ச மா மாலை சூட்டும் பழக்கத்தை கொண்டுள்ளார். எப்பொழுதுமே அதை செய்வார், வழக்கமாக செய்வார். அவருக்கு குழந்தைகள் எல்லாம் இல்லை. ஒரு நாள் என்ன செய்கிறாரு, அப்படி நந்தவனத்துக்கு மலர்கள் பறிக்க போகிறப்போ அங்கே துளசி செடிகளுக்கு கீழே ஒரு குழந்தை கிடக்குது. அந்த குழந்தையை எடுத்துட்டு வந்து பெரியாழ்வார் வளர்க்கிறாரு. அவளுக்கு கோதை என்று பெயரிட்டு பெரியாழ்வார் வளர்த்துட்டு வராரு. அந்த கோதை தான் பின்னாளில் ஆண்டாளாக மாறுகிறாள். ஆண்டாள்னு பேர் ஏன் வந்துச்சு அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அப்படி அந்த பெரியாழ்வார் தினமும் மாலை கட்டி அதை எடுத்து இறைவனுக்கு சூட்டிட்டு வந்து மாலை கட்டி வீட்டில் வச்சுட்டு அவர் தயாராகிட்டு கோயிலுக்கு போகிறாரு. அந்த நேரத்தில் இந்த கோதை என்ன பண்ணுவா, அந்த மாலையை எடுத்துகிட்டு போய் தனக்கு சூட்டி கண்ணாடி முன்னாடி நின்று அழகு பார்த்துக்குவான், எப்படி இருக்குது அப்படின்னு. யாருக்காக கட்டி வச்ச மாலை அப்படின்னு பார்த்தா இறைவனுக்காக கட்டி வச்ச மாலையை எடுத்து தனக்கு சூட்டி அழகு பார்த்துக்குவான். கொஞ்சம் அப்படியே இது ஆண்டாளுடைய பாடல்கள் எல்லாமே கொஞ்சம் கற்பனையான மனதோடு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கண் முன்னாடி ஒரு திரைப்படமாகவே நமக்கு ஓடும். அப்போ நீங்கள் நீங்களே சிந்திச்சு பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். ஒரு கடவுளுக்காக கட்டப்பட்ட மாலையை இப்போ நம்ம மாலை கட்டிட்டு நம்ம தலையில் அப்படியே வச்சு பார்த்துட்டாலும், நம்ம மேலே சூட்டி பார்த்துட்டாலும் அந்த மாலை கடவுளுக்கு போடுவதற்கு உகந்ததா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஆனால் கோதைக்கு அது தெரியல. தான் வந்து கண்ணாடி முன்னாடி போட்டு போட்டு பார்த்து வச்சிடறான். அது பெரியாழ்வாருக்கு தெரியாது. அவர் என்ன பண்ணிடுவார், அந்த மாலையை எடுத்துகிட்டு போய் அதை அதையே இறைவனுக்கு சூட்டி தினமும் பூஜை செய்துவிட்டு வந்து விடுவார். அது அவருக்கு கோதை இப்படி தான் செஞ்சிட்ருக்கிறா அப்படிங்கிறது பெரியாழ்வாருக்கு தெரியாது. ஒரு நாள் என்ன செஞ்சிருவார், இவர் த இந்த ஆண்டாள் இந்த கோதை கழுத்தில் மா மாலையை மாட்டி விட்டு நிற்கிறப்போ பெரியாழ்வார் வந்து பார்த்துடுறாரு. அந்த பெரியாழ்வார் பார்த்துடுறதுனால என்ன பண்ணுறா, ஐயோ ரொம்ப அபத்தம், இந்த மாலையை இறைவனுக்கு சூட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி திரும்பவும் போய் மலர்கள் பறித்து வந்து அந்த புது மாலையாக கட்டி அந்த மாலையை கொண்டு போய் இறைவனுக்கு சூட்டுறாரு. அப்போ அண்ணா என்ன செய்கிறாரு, அன்னுக்கு இரவே இறைவன் அப்படின்னா நாராயணன், திருமால், கண்ணன், என்ன பேர் வேணால் வச்சுக்கலாம். அன்னைக்கு இரவே அந்த திருமால் கனவுல வராரு. இந்த பெருமாள் கனவுல வராரு. கனவுல வந்து எனக்கு நீ புதுசாக கட்டின மாலை வேண்டாம், ஆண்டாள் சூடி வைத்த மாலையவே எடுத்துட்டு வந்து எனக்கு தினமும் போட்டு பூஜை செய் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதனால் அவளுக்கு என்ன பெயர் வந்துச்சு, சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படிங்கிற ஒரு பெயர் ஆண்டாளுக்கு வந்துச்சு, கோதைக்கு வந்துச்சு. ஆண்டாள் அப்படின்னா இறைவனையே ஆண்டவள் அப்படிங்கிற ஒரு பொருள்பட அவளுக்கு ஆண்டாள் அப்படிங்கிற பெயரும் வந்துச்சு. இப்போ கோதை அப்படின்னாலும் ஆண்டாள் அப்படின்னாலும் சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னாலும் எல்லாமே ஆண்டாளைத்தான் குறிப்பிடுகின்றது. இப்போ இந்த ஆண்டாள் வந்து இரண்டு படைப்புகள் படைச்சிருக்காங்க. ஒன்று திருப்பாவை, ரெண்டாவது நாச்சியார் திருமொழி. இது இது ரெண்டுமே எப்படிப்பட்ட பாடல்கள் அப்படின்னு கேட்டால், கண்ணனை தன் கணவனாக பாவித்து இல்லை கண்ணனையே திருமணம் செய்ய வேண்டி அவளுடைய மனதுக்குள் எப்பவுமே பெருமாள் மட்டும்தான், கண்ணன் மட்டும்தான் இருக்கின்றான், கண்ணனையே திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு எழுதிய பாடல்கள் தான் இவை இரண்டும். அந்த திருப்பாவை அப்படிங்கிறதுல முப்பது பாடல்கள் இருக்குது. அது மார்கழி மாதத்துல முப்பது நாளும் பாடுகின்ற பாட்டு. நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர் அப்படிங்கிற பாட்டு இருக்குல்ல, அது திருப்பாவை பாட்டு. அது மொத்தம் முப்பது பாடல்கள் இருக்குது. இந்த நாச்சியார் திருமொழி அப்படிங்கிறது நூற்றி நாற்பத்தி மூன்று பாசுரங்களை கொண்ட ஒரு படைப்பு. நூற்றி நாற்பத்தி மூன்று பாசுரங்கள் இருக்கின்றது. இது ஒவ்வொரு பத்து பத்தாக பிரித்து வைக்கிறாங்க. இதில் ஆறாவது பத்தில் ஆறாவது பத்தில் மொத்தம் பதினோரு பாசுரங்கள் இருக்கின்றது. அந்த பதினோரு பாசுரங்கள் தான் உங்களுக்கு பாடமாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆறாவது பத்து எதை பற்றினது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆண்டாள் எப்பவுமே கண்ணனையே நினச்சிட்டு இருக்கிறா. அந்த ஒரு நாள் அவளுக்கு அந்த கண்ணன் தன்னை திருமணம் செய்வது போல கனவு காண்கிறாள். இப்போ அந்த கனவை தன் தோழியிடம் எடுத்து சொல்கிறாள். இதனுடைய அடிப்படை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பாடலினுடைய அடிப்படை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தான் கனவு காண்பதை தன்னுடைய தோழிக்கு எடுத்து சொல்கிறான். எப்படியெல்லாம் கனவு காண்றா அப்படிங்கிறத. அவளுடைய கனவு எதை மையமாக வைத்தது? அவள் கண்ணனை பெருமாளை திருமணம் செய்வதை மையமாக வைத்தது. அப்போ அந்த பாட்டுகள் என்ன செய்யுது, அந்த ஒவ்வொரு பாசுரத்தையும் எடுக்கிறப்போ அந்த திருமணம் செய்கிறப்போ என்னென்னலாம் சடங்குகள் செய்கின்றோமோ அந்த சடங்குகள் எல்லாம் இவளுக்கும் கண்ணனுக்கும் நடந்து திருமணம் செய்வதாக அவளுடைய கனவு வெளிப்படுகின்றது. அப்போ இந்த பத்து பாசுரங்களும் எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தா, பதினோரு பாசுரங்கள் இருக்குது. அதில் முதல் பத்து பாசுரங்களும் அந்த இந்து முறைப்படி திருமணம் செய்வதை தான் எடுத்துக்கொள்கிறது. இந்த மந்திரம் ஓதுறது, தீ வளர்த்துறது, குண்டம் வளர்த்துறது, அவளை தாரை வார்த்து கொடுக்கறது, கண்ணன் திருமணம் செய்து கொள்வது, அம்மி மிதிப்பது, ஊர்வலம் வருவது, இது போன்ற அந்த திருமண சடங்குகளை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. அந்த கனவை தான் தன் தோழிகிட்ட ஆண்டாள் சொல்றான். அதுல முதல் பாசுரம் என்ன அப்படின்னு பாருங்க. வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான். கடைசி வரிப்பா, கனா கண்டேன் தோழி நான், நான் ஒரு கனவு கண்டேன் அடி தோழி அப்படிங்கிறா. எதை பத்தி கனவு காங்கிறா? வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து. வாரணம் ஆய் வாரணம் ஆயிரம்னு நீங்க ஒரு திரைப்படம் கூட பார்த்துருப்பீங்க. வாரணம் ஆயிரம், வாரணம் அப்படின்னா யானைகள். அந்த யானைகள்ல ஊர்வலம் வரத பெருமையாக பேசப்பட்டது. வாரணம் ஆயிரம், ஆயிரம் யானைகள் புடை சூழ வலம் செய்து அந்த தெருக்களை எல்லாம் சுற்றி வருகின்றான், நகர்வலம் வருகின்றான். அப்படி வரப்போ நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர், நாரணன் அந்த நாராயணனே இங்க வந்து நடக்கின்றான் என்று அவனை எதிர்கொண்டு நடக்கின்றான் என்றெதிர் ஒரு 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 பெரிய பிரமுகர்கள் வரப்போ, ஒரு சிறந்த ஒரு சிறப்பானவர்கள் உயர்ந்தோர் வரப்போ எதிரில் பூரண கும்பம் வைப்பது. பூரண கும்பம் அப்படின்னா தெரியும்னு நினைக்கிறேன். தண்ணீரில் நிறை குடம் தண்ணீர் கொண்டு போய் அவங்களை வரவேற்கிறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக இருக்கின்றது. இப்போ கூட பல திருமணங்களில் மாப்பிள்ளை அழைப்பிலோ பெண் அழைப்பிலோ கொண்டு போகிறப்போ முன்னாடி நிறை குடம் தண்ணீரை கொண்டு போய் அவங்களை வரவேற்கின்ற முறை இந்து திருமணங்களில் இருக்கின்றது. அப்படி அந்த அந்த என்ன செய்கிறாங்க, நாரணன் நம்பி அந்த ஊர்வலம் வரான் என்பதை அறிந்து எதிரே பூரண பொற்குடம் வைத்து, பூரண பொற்குடம் நல்ல அழகுபடுத்தப்பட்ட மாலைகள் அணிந்து அந்த குடங்களில் அந்த தண்ணீர் நிறைத்து எடுத்து நிறைய குடங்கள் எல்லாம் வைத்து புறமெங்கும் நகரமெங்கும் ஊரெங்கும் தோரணம் கட்டி இருக்கிறாங்க. தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான். இந்த முதல் பாட்டுல என்ன செய்றா? கண்ணன் ஊர்வலம் வருகின்றான். யானை மீதேறி ஊர்வலம் வருகின்றான். நிறைய யானைகள், ஆயிரம் யானைகள் வருகின்றன. இந்த கண்ணன் வருவதை எதிர்கொண்டு பூரண கும்பங்கள் அவனை வரவேற்கின்றன. நகர் முழுவதும் தோரணங்கள் கட்டப்பட்டுள்ளதாக நான் கனவு கண்டேன். இந்த பாசுரத்துல ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்ணன் மட்டும்தான் தனியாக வலம் வருகின்றான். மாப்பிள்ளை அழைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ அந்த மாப்பிள்ளை அழைப்புல இந்த யானை மேல் கண்ணன் வருகின்றான். அடுத்த பாசுரம், நாளை வதுவை மணமென்று நாளிட்டு பாலை கமுகு பரிசுடை பந்தல் கீழ் கோள் அரி மாதவன் கோவிந்தன் என்பான் ஓர் காளை புகுத கனா கண்டேன் தோழி நான். நாளை வதுவைனா திருமணம், நாளைக்கு தான் வதுவை என்று, நாளை திருமணம், நாளைக்கு தான் மணம் என்று, நாளைக்கு தான் இந்த பெண்ணுக்கு திருமணம் என்று நாளிட்டு, நாள் குறித்து வைத்து, பாலை கமுகு, பாலைனா பாக்கு மரம், பாக்கு மரத்தினால, பாக்கு மர பட்டையினால் பட்டையினால் அந்த பந்தல் அமைச்சிருக்கிறாங்க. பாக்கு மர பட்டையினால் பந்தல் அமைச்சு பாலை கமகு பரிசுடை பந்தல் கீழ், அந்த பந்தலுக்கு கீழே திருமணம் அப்படின்னு நாள் குறித்து அங்கே பந்த மணப்பந்தல் போட்டிருக்கிறாங்க. வெளியே ஊர்வலம் வராங்க, வெளியெல்லாம் தோரணம் கட்டிட்டாங்க. மணப்பந்தல் ரொம்ப முக்கியம் இல்லை, மணப்பந்தல் போட்டுவிட்டாங்க. மணப்பந்தலுக்கு கீழே யார் நடந்து வரா? கோள் அரி மாதவன். கோள் அரின அரின சிங்கம், சிங்கம் போன்ற அப்படியே சீற்றம் கொண்ட சிங்கம் போல அப்படின்னா எப்பவுமே ஆண்களை ஒரு வீரமானவனாக பார்ப்பது ஒரு பெண்களுக்கு பெண்களுடைய வழக்கம். வீரமானவனாக ஆண்கள் இருப்பதை தான் பெண்கள் விரும்புவார்கள் அப்படிங்கிறத ஆண்டாள் வெளிப்படுத்துறா. கோள் அரி மாதவன், சிங்கம் போன்ற மாதவன், கோவிந்தன், இதெல்லாமே கண்ணனுக்கான பெயர்கள். மாதவன் கோவிந்தன் என்பான், அந்த கோவிந்தன் அப்படிங்கிறவன், மாதவன் அப்படிங்கிறவன், அந்த கண்ணன் ஓர் காளை புகுத, ஒரு காளை மாதிரி, காளைன்னா வீரத்தினுடைய அடையாளம், ஒரு காளை மாதிரி அந்த பந்தலுக்கு கீழே, பந்தலுக்கு உள்ள நடந்து வருவதை, காளை புகுத, அந்த பந்தலுக்குள்ளே புகுந்து வருவதாக கனா கண்டேன் தோழி நான். புரியுதுன்னு நினைக்கிறேன். நாளை வதுவை மணமென்று நாளிட்டு, நாளைக்கு திருமணம் அப்படிங்கிற நாளையிட்டு நமக்கு நாள் குறித்து வைத்து பாக்கு மர பட்டைகளால் பந்தல்கள் செய்து வந்து வைத்திருக்கிறார்கள். அந்த பந்தலுக்கு கீழே இந்த கோவிந்தன் மாதவன் என்பவன் சிங்கம் போன்ற உரு கொண்டவன் ஒரு காளை போல அந்த பந்தலுக்குள்ளே நுழைவதை நான் கனவில் பார்த்தேன் அடி தோழி.
மூன்றாவது பாசுரத்தில் என்ன சொல்ற பாரு, இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்து என்னை மகள் பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழி நான். சாதாரணமான கல்யாணம் பண்றதா கனவு காணல. இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம், தேவர் முப்பத்து முக்கோடி தேவர்கள் கூட்டம் எல்லாம், அதில் இந்திரனும் இருக்கின்றான். இந்திரனை தலைமையாக வைத்த தேவர்கள் எல்லாம் வந்திருந்து என்னை மகள் பேசி என்னை பொண்ணு பார்த்துட்டு போனாங்க. என்னை பொண்ணு கேட்டு மாதவனுக்கு திருமணம் பண்ணி தரீங்களா அப்படின்னு பொண்ணு பேசி முடிச்சு மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி, நிறைய மந்திரங்கள் எல்லாம் திருமணத்திற்கான மந்திரங்கள் எல்லாம் சொன்னார்கள். மந்திர கோடினா கோடினா துணி, புது துணி. அந்த புது துணியை எனக்கு உடுத்தினார்கள். பெண் பார்க்க வரப்போ அந்த பெண்ணுக்கு மாலையை சூட்டுவாங்க, புது துணி வாங்கி கொடுப்பாங்க. இதெல்லாமே அந்த சடங்குகளில் ஒன்று தானே, பெண் பார்க்க வர சடங்குகளில் ஒன்று. அப்படி பார்க்குறப்போ அவர்கள் எல்லாம் இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாம் எல்லாம் வந்திருந்தார்கள். என்னை பெண் பேசி முடித்தார்கள். அந்த அது நல்லபடியாக நிச்சயம் ஆயிடுச்சு. மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி நிறைய அந்த அதற்கான சடங்குகளுக்கான மந்திரங்களை எல்லாம் சொலுத்தி எனக்கு புது ஆடையை உடுத்தி மணமாலை, எனக்கான மணமாலையை யார் சூட்டினார்கள்? இது நல்லா கவனிச்சுக்கோங்க. மணமாலையை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழி நான். அந்தரி என்பவள் எனக்கு வந்து மணமாலையை சூட்டினாள். அந்தரின்றது யாரு? துர்க்கையை குறிக்கின்றது. அந்தரி என்றால் துர்க்கை. துர்க்கை என்பது கண்ணனுடைய சகோதரி. கண்ணனுடைய சகோதரி எனக்கு மாலை சூட்டுகிறாள். இப்போ இதுல அந்த திருமண மரபு அங்கே வருகின்றது. மாப்பிள்ளையினுடைய மணமகனுடைய சகோதரி வந்து மாலை சூட்டுவதாக அந்த அந்த மரபை வெளிப்படுத்துகிறாள். அந்தரி சூட்ட, திருமாலினுடைய சகோதரி வந்து எனக்கு மாலை சூட்ட கனா கண்டேன் தோழி நான். எப்படி கனவு அழகாக வெளிப்படுத்துகிறாள்ல. அந்த வயசுக்கே உரிய ஒரு திருமணம் நடந்தால் எப்படி நடக்குமோ அதை அப்படியே கனவு காண்பதாக வெளிப்படுத்துகிறாள். நான் மீதி எட்டு பாசுரங்களை அடுத்த பதிவில் உங்களுக்கு போடுறேன். நன்றி.